ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஹவுஸ் வந்துட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூரில் இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் எடுத்திருக்காங்க. நியர்பையில் பார்த்தோம்னா குடியிருப்புகள் அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினேழு சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய parking unit. Out side bathroom பார்த்தோம்னா அஞ்சுக்கு ஆறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. ஹால் பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் கிச்சன், பத்துக்கு எட்டு சைஸ் டைனிங் எடுத்திருக்காங்க. த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் இருக்குது. ஐநூறு அடிக்கு போர் போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. ஏழுக்கு ஆறு சைஸ் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.